ஆண்டவரும் ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். ஆமென்.
அடைக்கலமே
நீ உமதடிமை நானே, ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்ந்தே. கர்த்தர் நீ செய்த நன்மைகளை நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. கர்த்தர் நீ செய்த நன்மைகளை நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. அளவற்ற அன்பினால் அணைப்பவரே, எண்ணற்ற நன்மையால் நிறைப்பவரே. அளவற்ற அன்பினால் அணைப்பவரே, எண்ணற்ற நன்மையால்
நிறைப்பவரே.
மாசில்லாத நேசரே மகிமை பிரதாபா, பாசத்தாலும் பாதம் பற்றிடுவேனே. அடைக்கலமே உமதடிமை நானே, ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்ந்தே. கர்த்தர் நீ செய்த நன்மைகளை நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. கர்த்தரே உம் செயல்கள் பெரியவைகளே, சுத்தரே உம் செயல்கள் மகத்துவமானதே. கர்த்தரே உம் செய்கைகள் பெரியவைகளே, சுத்தரே உம் செயல்கள் மகத்துவமானதே. நித்தியரே உம் நியாயங்கள் என்றும் நிற்குமே, பக்தரின் பேரின்ப பாக்கியமிதே. அடைக்கலமே உமதடிமை நானே, ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்ந்தே. கர்த்தர் நீ செய்த நன்மைகளை நித்தம் நினைப்பேனே.
நித்தம் நான்
என்னை என்றும் போதித்து நடத்துபவரே, கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுபவரே. என்னை என்று போதித்து நடத்துபவரே, கண்ணை வைத்து ஆலோசனை சொல்லுபவரே. நடக்கும் வழியினை காட்டுபவரே, நம்பி வந்தோனை கிருபை சூழ்ந்து கொள்ளுதே. நடக்கும் வழிதனை காட்டுபவரே, நம்பி வந்தோனை கிருபை சூழ்ந்து கொள்ளுதே. அடைக்கலமே உமதடிமை நானே, ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்ந்தே. கர்த்தர் நீ செய்த நன்மைகளை நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. கரம் பற்றி நடத்தும் கர்த்தர் நீரல்லோ, கூப்பிட்டு என்னை குணமாக்கினீரல்லோ. கரம் பற்றி நடத்தும் கர்த்தர் நீரல்லோ, கூப்பிட்டு என்னை குணமாக்கினீரல்லோ. குழியில் விழாதபடி காத்து கொண்டீரே, அழுகையை களிப்பாக மாற்றி விட்டீரே.
குழியில் வீழாதபடி காத்து கொண்டீரே, அழுகையை களிப்பாக மாற்றி விட்டீரே. அடைக்கலமே உமதடிமை நானே, ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்ந்தே. கர்த்தர் நீ செய்த நன்மைகளை நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. பாவங்களை பாராதென்னை பற்றி கொண்டீரே, சாபங்களை நீக்கி சுத்த உள்ளம் தந்தீரே. பாவங்களை பாராதென்னை பற்றி கொண்டீரே, சாபங்களை நீக்கி சுத்த உள்ளம் தந்தீரே. இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்ப தந்தீரே, உற்சாக ஆவி என்னை சூழ்ந்து கொண்டீரே. இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்ப தந்தீரே, உற்சாக ஆவி என்னை தாங்கு செய்தீரே. அடைக்கலமே உமதடிமை நானே, ஆர்ப்பரிப்பேனே அகமகிழ்ந்தே. கர்த்தர் நீ செய்த நன்மைகளை நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே. கர்த்தர் நீ செய்த நன்மைகளை நித்தம் நித்தம் நான் நினைப்பேனே.
ஆமென். Hallelujah. Praise God. Praise God. ஆண்டவர் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கை கொண்டபடியினால். ஆதியாகமம் இருபத்தி ஆறு நான்கு. கர்த்தரின் கட்டளைகளையும் போதகத்தையும் உன் கண்மணியைப் போல் காத்துக்கொள், அப்பொழுது பிழைப்பாய். யோசேப்பு அந்நிய நாட்டிலே தன்னுடைய பரிசுத்தத்தை காத்து கொண்டான். மோசே நாற்பது ஆண்டு காலம் அரண்மனையிலும் நாற்பது வருடம் மலை தேசத்திலே வாழ்ந்த போதிலும் தன்னுடைய பரிசுத்தத்தை கெடுத்து கொள்ளவில்லை. போவாசின் படுக்கையின் காலடியில் ஒரு பெண் ரூத் ரா முழுதும் படுத்திருந்தும் எந்த ஒரு அவலட்சணமும் அங்கே நடக்கவில்லை. கிதியோனின் தகப்பனார் விக்கிரக தோப்புக்கு அதிபதியாய் இருந்த காலகட்டத்திலே அவனுடைய புத்திரன் கிதியோனோ எந்த ஒரு விக்கிரகத்தினாலும் தீட்டுப்படவில்லை. எதிரி தன் உயிருக்கே விளைவித்திருக்கும் நிலையிலும் அபிஷேகம் பெற்றவன் என்ற ஒரே காரணத்தினால் சவுலுக்கு துரோகம் நினையாத தாவீதும் தன்னுடைய தேசம் பாழாய் கிடக்கிறது என்ற செய்தியை கேட்டு தன்னுடைய ராஜ வாழ்க்கையை துறந்த நெகேமியா இவர்கள் யாவரும் கர்த்தருக்கு பயந்து அவர் சொற்படி செய்து கர்த்தரின் கட்டளைகளை கை கொண்டதினாலே எத்தனையோ போராட்டத்தின் மத்தியிலும் இவர்களுடைய ஜீவனுக்கு எந்த ஒரு சேதமும் இல்லாமல் தேவனாலே பாதுகாக்கப்பட்டார்கள். இன்றைக்கும் நம் தேசத்தின் கொடிய நோயினால் நாம் யாவரும் வீட்டிலே உயிருக்கு பயந்து முடங்கி கிடக்கிறோம்.
தேவ ஜனமே, நம் தேவனை நோக்கி பார்ப்போம். அப்பொழுது நிச்சயம் தேவன் நமக்கு ஜீவனை பரிசாக கொடுப்பார். தயையும் சத்தியமும் ராஜாவை காக்கும். தயையினாலே தன் சிங்காசனத்தை நிற்க பண்ணுவேன். நீதிமொழிகள் இருபது இருபத்தெட்டு. உண்மை பேசுதலும் சத்தியத்தை நிலைநாட்டுவதும் கொடுத்த வாக்கை தவறாமல் இருப்பதே ராஜாவுக்கு அழகு. கபடு செய்கிறவன் கர்த்தரின் வீட்டுக்குள் இருப்பதில்லை. பொய் சொல்லுகிறவன் தேவனுடைய கண்முன் நிலைப்பதில்லை. பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள். உண்மையாய் நடக்கிறவர்களோ அவருக்கு பிரியம். கர்த்தர் நம்மிடத்திலே உண்மையை எதிர்பார்க்கிறார். உத்தம விசுவாசத்தை எதிர்பார்க்கிறார். அவருக்கு பயந்து அவருடைய சத்தியத்துக்கு செவி சாய்க்கிற உத்தமமானவனை எதிர்பார்க்கிறார். ஆக்கில்லா பிரிஸ்கில்லாவை போல உண்மையுள்ள பக்தனை எதிர்பார்க்கிறார். கொஞ்சத்திலே உண்மையுள்ளவர்களை கர்த்தர் அநேகத்திலே அதிகாரியாய் வைப்பார். உண்மையும் உத்தமுமானவர்களை கர்த்தர் பிதாவின் சந்தோஷத்துக்குள்ளே அனுப்புவார். கர்த்தர் நம்மிடம் விரும்பும் முக்கியமானவற்றில் கீழ்ப்படிதலும் உண்மையும் மிக முக்கியமானது. உண்மையும் கீழ்ப்படிதலும் உள்ளவர்கள் எவர்களோ அவர்கள் எந்நாளும் தேவனுடைய வீட்டில் தங்கியிருப்பார்கள். மக்களுக்காக வேண்டுதல் செய்கிற ஊழியன் தேவ சமூகத்திலே தரித்திருப்பது அவசியமானது. சபையாருக்கு பிரச்சனை வரும்பொழுது மாத்திரம் தேவ சமூகத்தை நாடுகின்ற ஊழியனின் ஜெபம் கேட்கப்படாமல் போகலாம். உண்மையில்லாத ஊழியனின் விண்ணப்பம் கேட்கப்படாமல் போகலாம். தேவனுக்கும் சபையாருக்கும் உண்மையாய் இருப்போம். திறப்பின் வாசலிலே நிற்போம். கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடப்போம். அவருக்குள் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும். ஒன்று யோவான் ரெண்டு ஆறு. என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதர பலி அவரே. நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவர்த்தி செய்கிற பலியாய் இருக்கிறார். அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளுகிறவர்களானால் அவரை அறிந்திருக்கிறோம் என்பதை அதனால் அறிவோம். அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் பொய்யனாய் இருக்கிறான். அவனுக்குள் சத்தியமில்லை. அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிறவனிடத்தில் தேவ அன்பு மெய்யாக பூரணப்பட்டிருக்கும். நாம் அவருக்குள் இருக்கிறோம் என்பதை அதனாலே அறிந்திருக்கிறோம். ஒளியிலே இருக்கிறேன் என்று சொல்லியும் தன் சகோதரனை பகைக்கிறவன் இதுவரைக்கும் இருளிலே இருக்கிறான். நீங்கள் பரிசுத்தராலே அபிஷேகம் பெற்று சகலத்தையும் அறிந்திருக்கிறீர்கள். நீங்கள் கர்த்தரிலும் அவருடைய வார்த்தைகள் உங்களிலும் கேட்டு நீ நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும்.
அப்பொழுது ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் நம்மை தொடரும். நாம் கர்த்தருடைய வீட்டில் நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்போம். நான் நேசிக்கிறவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன். ஆகையால் நீ ஜாக்கிரதையாயிருந்து மனம் திரும்பு. வெளிப்படுத்தின விசேஷம். தகப்பன் தான் நேசிக்கிற புத்திரனை சிட்சிக்கிறது போல கர்த்தரும் எவனிடத்தில் அன்பு கூறுகிறாரோ அவனை சிட்சிக்கிறார். அவர்கள் தங்களுக்கு நலமென்று தோன்றினபடி கொஞ்ச காலம் சிட்சித்தார்கள். தேவனோ தம்முடைய பரிசுத்தத்துக்கு நாம் பங்குள்ளவர்கள் ஆகும் பொருட்டு நம்முடைய பிரயோஜனத்துக்காகவே நம்மை சிட்சிக்கிறார். நாம் நியாயம் தீர்க்கப்படும் போது உலகத்தோட ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு கர்த்தராலே சிட்சிக்கப்படுகிறோம். தம்முடைய பிள்ளைகளை நேர்மையான வழியிலே நடத்தி செல்ல தேவன் விரும்புகிறார். இவ்வுலகம் பாவத்தால் கரைபடிந்து உள்ளதால் அவைகளை நாம் கரைப்படாதபடி கர்த்தர் நம்மை சிட்சிக்கிறார், தண்டிக்கிறார், அடிக்கிறார், காயமும் கட்டுகிறார். எதற்காக? பெற்றோர்கள் தன் பிள்ளைகளை சிட்சிக்கிறது போல தேவனும் தம்முடைய பிள்ளைகளை சிட்சிக்கிறார். நம்முடைய தாயும் தகப்பனும் சிட்சிப்பது நாம் கெட்டு போகாமல் நல்வழியில் நடக்க வேண்டும் என்பதற்காகவே. ஆனால் பரம தகப்பனோ நம்மை சிட்சிப்பதின் நோக்கம் நாம் இந்த உலகத்தோடு வாரிக்கொள்ளாதபடி, உலக மனிதர்களாலே நியாயம் தீர்க்கப்படாதபடிக்கே சிட்சிக்கிறார். மேலும் நம்மை பாதாளத்துக்கு தப்புவிக்கும்படி நல்வழியில் அழைத்து செல்கிறார். ஆதலால் கர்த்தரின் யோசனையையும் சிட்சியும் அற்பமா எண்ணாதீர்கள். அவர் நம்மை பரலோகத்துக்கு நடத்தி செல்லவே நம்மை கண்டித்து சீரான வழியிலே நடத்தி செல்லுகிறார். என்னிலும் அதிக பலவான்களாயிருந்த என் பலத்த சத்துருவுக்கு என்னை பகைக்கிறவர்களுக்கும் என்னை விடுவித்தீர். சங்கீதம் பதினெட்டு பதினேழு. அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார். அவைகளில் நீங்கள் முற்காலத்திலே இவ்வுலக வழக்கத்துக்கு ஏற்றபடியாகவும் கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளிடத்தில் இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவின் ஆவிக்கேற்றபடியாகவும் நடந்து கொண்டீர்கள். அவர்களுக்குள்ளே நாம் எல்லாரும் முற்காலத்திலே நமது மாம்ச இச்சையின்படியே நடந்து நமது மாம்சமும் மனதும் விரும்பினவைகளை செய்து சுபாவத்தினாலே மற்றவர்களைப் போல கோபாக்கினையின் பிள்ளைகளாயிருந்தோம். தேவனோ இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவராய் நம்மில் அன்பு கூர்ந்த தம்முடைய மிகுந்த அன்பினாலே அக்கிரமங்களில் மரித்தவர்களாயிருந்த நம்மை கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பித்தார். கிருபையினாலே ரட்சிக்கப்பட்டோம். கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் விளங்க செய்வதற்காக கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டோம். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானதல்ல. ஏனெனில் நற்கிரியைகளை செய்கிறதற்கு நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடைய செய்கைகளாய் இருக்கிறோம். அவைகளில் நாம் நடக்கும்படி அவர் முன்னதாக அவைகளை ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். முன்னே தூரமாயிருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா. Praise God.